வணக்கம், நான் உங்கள் சோப்குமார். சோசியல் மீடியா முழுக்கவே பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி மிகப்பெரிய விண்கல், மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டு நம்முடைய பூமியை வந்து தாக்கும்போது, அந்த ஆஸ்ட்ராய்டு வந்து நம்முடைய பூமியை தாக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம பூமியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும், மனித இனமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் பேச நான் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து உண்மையாக உண்மையாலுமே வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ஆஸ்ட்ராய்டு வந்து நம்முடைய பூமியை வந்து தாக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசாவும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில விஞ்ஞானிகளும் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு எக்ஸசைஸை வந்து செய்கிறாங்க. ஒரு மீட்டிங் மாதிரி வந்து போட்டு அங்கே வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து செய்கிறாங்க. என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி பதினாலு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு விண்கல் வந்து நம்முடைய பூமியை வந்து தாக்குது. ஸோ அப்படி வந்து தாக்குது அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தை இப்போவே வந்து கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம இப்போ இருந்து ரெடியான கூட அந்த பதினாலு வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த விண்கலை வந்து நம்மளால் வந்து தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை டேபிள் டாப் மீட்டிங்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் என்ன அப்படின்னா, உண்மையாலுமே ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் கல் வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் கல் வரப்போகிறது கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு கல் வருது அப்படின்னா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கூட நம்மளால் அதை வந்து தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்ற இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை திடீர்னு வருது, எதிர்பாராத நேரத்தில் மிகப்பெரிய ஒரு விண்கல் நம்முடைய பூமியை வந்து தாக்குது அப்படின்றப்ப அதை வந்து நம்மளால் வந்து தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் டாப் எக்ஸசைஸ் அப்படின்ற அந்த மீட்டிங்குடைய மிக முக்கிய நோக்கமாக இருந்தது. நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பூமிக்கு மேலே கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ஆஸ்ட்ராய்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. அந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் எப்போ வேணாலும் நம்முடைய பூமியோட ஈர்ப்பு விசைக்குள்ளே வந்து நம்முடைய பூமியை தாக்குவதற்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளால் ஒரு சில விண்கற்களை மட்டுமே வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அது வரக்கூடிய வேகத்துக்கு நம்மளால் வந்து மேக்ஸிமம் கற்களை வந்து நம்மளால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது அப்படின்ற இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கில் வந்து ஒத்துக்கினாங்க. கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்மளால் விண்கல் வருது அப்படின்றப்ப நம்முடைய பூமியை வந்து திடீர்னு தாக்குதுன்றப்ப அதை வந்து நம்மளால் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து அந்த மீட்டிங்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுது. இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கா, பூமியை ஏதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து தாக்கியிருக்கா அப்படின்னா ஆமாங்க, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து நம்முடைய பூமியை தாக்கிறதுக்கு வந்துட்டு இருந்தது. ஸோ அப்படி வந்த அந்த விண்கலை பார்த்தீங்கன்னா வந்து பாதையை மாற்றினாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ஏவுகணை அனுப்பி அந்த விண்கலுடைய பாதையை வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. நம்மளால் சின்ன விண்கற்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஈஸியாக வந்து அதோடைய பாதையை வந்து மாற்ற முடியும். ஆனால் மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து நம்முடைய பூமியை வந்து தாக்குது அப்படின்றப்ப நம்மளால் அப்படிப்பட்ட விண்கற்களை வந்து எளிமையாக வந்து நம்மளால் வந்து பாதையை வந்து மாற்ற முடியாது. அதை வந்து ப்ரோக்கன் பண்ணாலுமே, அதை வந்து உடைச்சாலுமே அந்த சுக்குநூறான பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்புச்சி கிராமம் படத்தில் வர மாதிரி நம்முடைய பூமி மேலே தான் வந்து விழுந்து அங்கங்கே வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துமே தவிர நம்மளால் அவ்வளோ பெரிய விண்கற்களை தடுத்து நிறுத்துவதற்கான சக்திகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சுத்தமாக வந்து கிடையாது. இதற்கு முன்னாடி, அதாவது இப்போ நடந்த விஷயத்தை தவிர்த்து இதற்கு முன்னாடி போனோம் அப்படின்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா டைனோசர் அப்படின்ற மிகப்பெரிய உயிரினம் நம்முடைய பூமியில் வந்து வாழ்ந்தது. ஸோ அந்த உயிரினங்கள் அழிஞ்சதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டு ஒன்று நம்முடைய பூமியில் வந்து அடிக்குது. ஸோ அப்படி வந்து பூமியில் வந்து அடிக்கும்போது அந்த ஆஸ்ட்ராய்டோட சைஸ் என்னவோ சின்னதான், ஆனால் அது அடித்த வேகம், அது வந்த வேகம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற இந்த ஒரு வேகத்தில் வந்து அது நம்முடைய பூமியை வந்து அடிச்சிருக்கு. அப்படி அடித்ததுனால என்னாச்சு அப்படின்னா பெரும்பாலான பகுதிகளில் எரிமலை வெடிப்பு, ஒரு கல் வந்து அடிக்குதுன்றப்ப பூமி அது வந்து குத்தும் போது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த லார்வா பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்திருக்கு. அதனால் எரிமலை வெடிப்பு அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்களில் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த வைப்ரேஷன், அதை அடித்த வைப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதியில் சுனாமி ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த சுனாமி, இந்த எரிமலை வெடிப்புகள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால தான் அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா டைனோசர் அப்படின்ற மிகப்பெரிய இனமே வந்து அழிஞ்சு போனது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இனி வரும் நாட்களில் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து யாராலும் வந்து கணிக்க முடியாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் அழிஞ்சிரும் அப்படின்றது வந்து சிரிப்பாக தான் இருக்குது. இதற்கு முன்னாடி வந்து மாயன் காலன்றது வந்து காலம் முடிஞ்சு போச்சு, நம்மளாம் வந்து இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு செய்தி வந்து சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் நான் வந்து காலேஜில் உட்காந்து வந்து அழுந்து, ஐயோ நாம் இன்றைக்கி நைட்டோட செத்து போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அழுந்தேன். வீட்டில் இருக்கிறவங்களாம் ஃபோன் பண்ணி என்னப்பா எப்படிப்பா இருக்க, கடைசி நாள்னு சொல்கிறாங்க, என்னென்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, காலையில் பூமி அதாவது காலையில் பொழுது விடுச்சுன்னா நம்ம எல்லோரும் உயிரோடு இருப்போமான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து கண்ணீர் மல்க ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஸோ அந்த நினைவுகள்லாம் வந்து நம்மளால் வந்து மாக்க மறக்க முடியாது. இப்போத்திலிருந்து அந்த மாதிரி வந்து மாயன் காலன்ற மாதிரி இப்போ ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணுறாங்க. அதாவது இந்த மீட்டிங்கை வச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆஸ்ட்ராய்டு வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து இப்போத்துலேருந்தே செட் பண்ணுறாங்க. ஒருவேளை வரல, அதாவது இது பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா கற்பனை இமேஜினேஷனான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி தான் நடக்க போகுது. மாயன் காலன்ற எப்படி நம்பி வந்து ஏமாந்தமோ அதே போல் பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து நடக்க போகாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டில் வானத்தை பார்க்கணும் அப்படின்னா ஒன்றுமே வந்து வராது. ஜஸ்ட் ஃபார் இமேஜினேஷன் தான். இதை வந்து தேவையில்லாத வதந்தியான செய்தியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். ஆனால் உண்மையாலுமே வந்து மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து திடீர்னு அடிச்சிச்சுன்னா நம்மளால் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. அதோடைய வழியும் நம்மளால் மாற்றி அமைக்க முடியாது. ஸோ அதற்கான டெக்னாலஜிகள் நம்மக்கிட்ட வந்து கிடையாது. அந்த டெக்னாலஜி எப்படி வந்து டெவலப் பண்ணலாம், நம்ம வந்து எந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உருவாக்கலாம், எந்த மாதிரியான சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸ் வந்து வலுப்படுத்தலாம். இப்போ வந்து ஒரு விண்கல் வருது அப்படின்னா வானத்தில் தான் சேட்டலைட் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் நம்ம வந்து இதற்கு முன்னாடி வந்து எத்தனையோ கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வந்து எத்தனையோ விஷயங்கள் ப்ராஜெக்ட்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ப்ராஜெக்ட் மூலியமாக நம்மளால் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சுக்கின்னு அவங்க வந்து ரிசர்ச் பண்ணுவாங்க. ஸோ அதற்காக தான் இந்த டேபிள் டாப் அப்படின்ற இந்த ஒரு எக்ஸசைஸ் இது வந்து அமெரிக்காவில் நடந்தது. இதை வச்சு பொய்யான வதந்தியான செய்திகளை பரப்பாதீர்கள் நண்பர்களே. நன்றி.